கோயிலுக்குள்ள நான் வரல, நீ போய் சாமி கும்பிட்டு வா, நான் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் சாமி கும்பிட்டா யாரும் வர மாட்டேன்னு சொல்லுவாங்க? ஓஹோ, உள்ள வந்து சாமி கும்பிட்டா கடவுள் எதுவும் நல்ல புத்தி தந்துட்டா அப்படித்தானே? அதுக்காகத்தான் வராம இருக்கீங்களா? ஆமா, நல்ல புத்தி வந்துட்டாலும்.
இங்க பாரு, அம்மா சொன்னனாலதான் நான் வந்தேன். இல்லாட்டா நான் இங்கெல்லாம் வர்ற ஆளே கிடையாது. கோயில் ஃபங்க்ஷன் வீடு எதுலையுமே நான் கலந்துக்க மாட்டேன். அம்மா தான் எல்லா இடமும் போவாங்க. அம்மா ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக தான் உங்க கூட வந்தேன். சரியா? அதுக்காக நீ கோயிலுக்குள்ள வந்துதான் ஆகணும், சாமி கும்பிட்டு தான் ஆகணும் ஏதாவது சொன்ன பாத்துக்க, எனக்கு கெட்ட கோவம் வரும். உனக்கு வேணா போய் சாமியை கும்பிட்டுட்டு வா, நான் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வர எப்படி பார்த்தாலும் அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் ஆயிரும். அதோட எங்கிட்ட நிப்பீங்களா இல்ல விட்டுட்டு எதுவும் போயிருவீங்களா?
முக்கால் மணி நேரம்லாம் வெயிட் பண்ண முடியாது. Ten minute only, ten minute wait பண்ணுவேன். இல்லையா நான் பாட்டு காரத்துக்கு போயிட்டே இருப்பேன்.
இந்த அரக்கு இருக்கு, நம்ம விட்டுட்டு போனாலும் போகும். இவன்கிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். இவனை எப்படியாவது கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருவோம். வாங்க, சாமி கும்பிட்டுட்டாலும் பரவாயில்ல, கூட வந்து நில்லுங்க. எனக்கு இங்கெல்லாம் பழக்கம் இல்லை, ஒத்தையில போறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
உள்ள எதுவும் பேய் பிசாசு எதுவும் இல்ல உனக்கு அடிச்சு சாப்பிட, சரியா? ஒத்தையிலேயே போக மாட்டேன், கோயில் தானே, போ போய் சாமி கும்பிட்டு வா. உன்ன மாதிரி உள்ள நிறைய பேர் இருப்பாங்க, நான் இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன், பயப்படாத.
அதுக்கு இல்ல, நான் என்கிட்ட தனியா போனதே இல்லை. காலேஜுக்கு அப்பா கூட்டிட்டு போவாரு. கோயில், ஃபேன்சி ஸ்டோரு இந்த மாதிரி இடம் போனோம்னா பொன்னி வருவா, ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். உம் அதான் உள்ள போற ஒரு மாதிரியா இருக்கு. நீங்களும் வந்தீங்கன்னா என்ன கொஞ்சம் கம்பெனியா இருக்கும்ல, வாங்களேன்.
இங்க பாரு, நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி, நீ போய் தயவு செஞ்சு போய் சாமி கும்பிட்டுட்டு வா. எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸை வேற பார்க்க போகணும், லேட் பண்ணிட்டு இருக்காத பாத்துக்க. அம்மா வேற தேடிட்டு இருப்பாங்க, இன்னொரு கடைக்கு வேற போக வேண்டியது இருக்கு. சீக்கிரம் சாமி கும்பிட்டு வாரியா என்ன? உனக்கு மொபைல் வேற வாங்கி கொடுக்கணும்னு அம்மா சொன்னாங்க. சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு வா, மொபைல் ஷாப்ல போய் நல்லதா உனக்கு பிடிச்ச மொபைலை வாங்கிக்க, சரியா? அப்படியே உன்னை வீட்டுல ட்ராப் பண்ணிட்டு நான் கிளம்பிட்டே இருப்பேன். வர ஈவினிங் ஆயிரும். அம்மாட்ட எதுவும் சொல்லிட்டு இருக்காத, சரியா? எங்க போயிருக்காங்கன்னு கேட்டா என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லிட்டு பேசாம இருக்கணும். ஆஹ் ஓகே.
சரி சரி, அப்படி உங்களை கட்டாயப்படுத்தி நீங்க ஒன்றும் சாமி கும்பிட்டு உங்களுக்கு நல்ல புத்தி வந்துட வேண்டாம். நானே போய் சாமி கும்பிட்டுட்டு வரேன். ஆனா எங்கிட்டே தான் நிக்கணும், எங்கிட்ட விட்டு போயிடாதீங்க. என் போன் கூட கிடையாது, பாத்துக்கிடுங்க.
பொன்னி பரவாயில்லடி, வர வர சமையல கலக்குற. என் சமையலே எனக்கு பிடிச்சிருக்குன்னா பாரு. Idli sambar combination super, taste செம்ம. நம்ம மட்டும் சாப்பிட்டா எப்படி, செல்வியை கொடுத்து எப்படி இருக்குன்னு அவ சொல்லுவா டேஸ்ட். இப்படியே நல்லா சமையல் பண்ணி படிச்சுட்டோம், பெரிய ஷெஃப் ஆயிருவோம். இந்த ஊர்ல பெரிய பெரிய ஹோட்டலை திறந்துடலாம். உம் வியாபாரம் கலக்கும். செல்வி கொண்டு கொடுப்போம். எப்படியும் நம்ம இட்லி சாம்பாரையும் சாப்பிட்டுக்கிட்டு செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொல்லதான் போறா. பிளாஸ்டிக்ல ஏது வளையல கையில போட்டுதான் விட போறா.
சமையல் போட நல்லா கத்துக்கிட்டோம். சமையல் தெரியாத வர பெரிய மலையா இருந்துச்சு. கத்துக்கிட்ட உடனே இம்புட்டு தான் இருக்குது. அட பொன்னி, அடியே என்ன? அ- அம்மா அப்பா எ- எ- எப்படி இருக்கீங்க? ந- நல்லா இருக்கீங்களா? அ, எங்க போறீங்க? கோவிலுக்கு போயிட்டு போறேன்டி. நீ எங்க போற கூடையும் கொண்டுகிட்டு? ஆ, நல்லா இருக்கியம்மா? அப்பா நல்லா இருக்கீங்களா? உங்கள்ட்ட பேசி எவ்வளவு நாள் ஆச்சுப்பா. நீங்க என்னை ஏத்துக்கிட்டீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. அப்பா ஒழுங்கா மாத்திரையெல்லாம் போடுதே இல்ல. இந்தாங்கப்பா, நான் இட்லி செஞ்சேன், சாப்பிடுறீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? எத்தனை நாள் தான் உன்கிட்ட பேசாம வீம்பும் வைராகியமும் எடுத்துட்டு இருக்க. ஆஹ் உன் கல்யாணத்தை தான் பார்க்க எனக்கு குடுப்பனம் இல்ல. உன்கிட்ட பேசாம கடைசி வரையும் உயிரும் போயிடக்கூடாது, அதுக்காக தான் பேசி எடுத்துட்டு போகணும். மாப்பிள்ளை நல்லா இருக்காராமா? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? சமையெல்லாம் கத்துக்கிட்டியா? பாருடி, என் புள்ள சமையெல்லாம் படிச்சிருக்கு. ஆமா, அந்த வீட்டுல அத்தனை பொம்பளைகள் கிடக்காக, ஏன் அவ்வளவு சமைக்க மாட்டாளாக்கும்? நீ தான் சமைக்கணுமா என்ன? பாருடி, வீட்டுல ராணியாட்டம் வளர்ந்த புள்ள அங்க போய் அடுப்பாங்கரையில இந்த வெ கீழே கிடந்து சாகுதா போல. அங்க கேஸ் அடுப்புலாம் இருக்குதா என்ன? இல்ல இன்னும் விறகு அடுப்பு தானா? கஞ்சப்ப ஒரு கேஸ் அடுப்பு கூட வாங்கி வைக்க மாட்டான்.
இல்லப்பா, அத்தை தான் தினமும் சமையல் பண்ணுவாங்க. அஹ் என்னைய கூட விட மாட்டாங்க. துளசி அக்கா குழந்தாண்டா இருக்காங்கல்ல, அதனால அவங்களையும் விட மாட்டாங்க. அத்தை இல்ல. அஹ் பூமாரிக்கு கல்யாணம் ஆயிட்டலப்பா, தெரியுமா உங்களுக்கு? ரிசப்ஷன் கூட ஊரை கூட்டி வச்சிருந்தாங்களே. அஹ் பொண்ணையும் மாப்பிளும் மாப்பிள்ளையும் இங்கதான் மூணு நாள் தங்கியிருந்தாங்க. அத்தையும் மாமாவும் நேத்தான் கொண்டு விட போனாங்க. காலையில கிளம்பிட்டாங்களாம்ப்பா. அஹ் இன்னும் ரெண்டு மணி நேரத்துல வந்துருவேன் அப்படின்னு கொஞ்ச நேரம் போன் போட்டாங்க. அதான் நான் செய்வேன்ட்டு இட்லியும் சாம்பாரும் சட்னியும் வச்சேன். சமையல் கூட பண்ணிட்டேன். அதான் செல்விக்கு கொடுக்கலாமேன்னு கிளம்புனேன் தான் உங்களை பார்க்கேன்ப்பா.
ஆமாமா, கேள்விப்பட்டேன். ஆமா, திடீர்னு எப்படி அந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை கூட பார்க்க ஆரம்பிக்கலையே. படிச்சுட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். படிச்சுட்டு இருக்க பிள்ளைக்கு என்ன திடீர்னு கல்யாணம்? அவசர கல்யாணமா?
ஐயோ, அந்த கதையேன்பா கேக்கீங்க? பூமாரிக்கு இப்பமா கல்யாணம் பண்ணுங்கிற ஐடியாவே இல்ல. படிச்சுட்டு தான் இருக்கா. நீங்க சொன்ன மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போயிருந்தாங்க. அ- அது யாரும் இல்ல, அஹ் மாமா திருச்சியில இருந்தாங்கல்ல, அப்போ மாமாக்கு உதவி பண்ணவரு ரொம்ப வசதியானவரு, அந்த ஊர்ல பெரிய புள்ளி. அஹ் அவரு பையனுக்கு கல்யாணம் கூப்பிட்டு இருந்தாங்க. அங்க போன இடத்துல என்னாச்சுன்னு தெரியல, பூமாரியே பொண்ணை பொண்ணா இருத்த வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. அப்படி கல்யாணம் நடந்ததுதான். ஆனா என்ன, கல்யாணம் நடந்தது நேரம் மாமாவும் இல்ல, அத்தையும் பார்க்க முடியலப்பா. அதான் ரொம்ப வருத்தமா போச்சு. என் வீட்டுக்காரரும் சரி, மாரியத்தானும் அவரும் கல்யாணம் பார்க்கல. பூமாரி கல்யாணத்தை ஆக மொத்தம் யாருமே நம்ம குடும்பத்துல பார்க்க முடியாம போச்சு. அதுக்காக தான்ப்பா இங்க பெருசா வைக்கணும்ல, ஊருக்கு யாருக்கும் தெரியாது, நாளை பின்ன யாரும் பேசக்கூடாதுல எதுவும். அதுக்காகத்தான் அஹ், பெருசா ரிசப்ஷன் வச்சாக. எல்லாத்தையும் சொன்னாங்க. அஹ், உங்களுக்கு தான் நான் எப்படி சொல்லப்பா, உங்கள்கிட்ட சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்கு விருப்பம் இல்லை.
இருக்கட்டுமா, இருக்கட்டும். அதுக்கு என்ன, அந்த பிள்ளைங்க நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சில்ல, அது வரைக்கும் சந்தோஷம் தான். என்ன ஒண்ணு, பெத்தவங்க கூட இல்லாம கல்யாணம் நடந்திருக்க, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ரெண்டு அண்ணங்க இருந்து என்ன செய்ய, கல்யாணத்தை பார்க்க குடுப்பன வைக்கலையே, என்ன மாதிரி இப்படி ஆயிடுச்சே அவனுக்கும்.
சரி விடுங்க, எது எது எப்ப எப்ப யார் யாருக்கு நடக்கணுமோ அது நடந்தே ஆகும். நம்ம தடுத்தாலும் நிக்காது.
என்னடி மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? மாப்பிள்ளை சொன்னியா அப்பா பேசின விவரத்தையெல்லாம்? ஆ சொன்னேம்மா, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஒரு நாள் மாமாவை அத்தையும் போய் பார்க்கலாம் அப்படின்னாரு. சரிம்மா சரி, உனக்கும் நான் கல்யாணம் ஆகி எதுவுமே செய்யல. மாப்பிள்ளையும் உடனே ஒரு நாள் கூட்டிட்டு போய் நம்ம வீட்டுல விருந்துக்கு ஏற்பாடு பண்ணணும். வீட்டுல வந்து ஒரு நாள் அழைக்க வரேன் என்ன? சரி, எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லு. அடியே நீ வச்ச இட்லியா, நீ வச்ச சாம்பாரா கூடுடி, நான் சாப்பிட்டு பார்க்கட்டு. வீட்டுல இருக்கிற வர ஒரு ரசம் வச்சு கூட எனக்கு தெரியாது. பாரேன், இட்லியை வச்சு சாம்பார் வைக்கிற அளவுக்கு வந்துட்ட. கூடு, நான் வீட்டுல போய் சாப்பிடுதேன். அம்மா உன்ன மாதிரிலாம் இல்ல, நான் சமையல் சூப்பரா பண்ணுவேன் தெரியுமா? டாப்பா இருக்கும். இந்த சாம்பார் நீ ஊத்தி சாப்பிட்டேன்னு வையன், அடுத்ததும் என்கிட்ட தான் கேட்ப சாம்பார் எப்படி வைக்கணும்னு. அந்த அளவுக்கு செம்மையா இருக்குமா. நீ சாப்பிட்டு போன்ல சொல்லுன்னு. சரிங்கப்பா, அப்ப போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேன். என்ன ஒரு நாள் இவரை கூட்டிட்டு கண்டிப்பா நான் வர்றேன். நீங்களும் ஒரு நாள் வீட்டுக்கு வாங்கப்பா. இப்படியே இருந்து இப்படியே போயிட முடியுமா? சொந்தம் என்னைக்கும் விட்டு போகாது. சரிம்மா சரி, அதுக்கு என்ன ஒரு நாள் வரேன்னு பார்த்து போ. என்ன பாட்டி, வெள்ளரிக்காய் பிஞ்செல்லாம் எவ்வளவு? மூணு வெள்ளரிக்காய் இருபத்தஞ்சு ரூபாப்பா. அஞ்சு வெள்ளரிக்காய் எடுத்தா நாற்பது ரூபா. வெள்ளரிக்காய் விளையாடி போச்சு. என்ன பாட்டி, முன்னாடிலாம் ஒரு மூணு வெள்ளரி பிஞ்சு வச்சுக்கிட்டு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கொடுங்கன்னு கேட்பாங்க. இப்ப பாருங்க அஞ்சு வெள்ளரிக்காய் நாற்பது ரூபான்னு சொல்லி. சரி தான் வாங்க முடியுது தம்பி, எல்லா பொருளும் விலைவாசி கூடிருச்சு. ஒரு பொருளும் வாங்க முடியல. நம்மளாம் ஆயிரம் ரூபாய் கொண்டு போனா ரெண்டு பெட்டி மூணு பெட்டி நிறைய மளிகை பொருள் வாங்கிட்டு வருவோம். இப்ப பாரு ஆயிரம் ரூபாய் கொண்டுட்டு வந்தா வீட்டுல ஒரு கூட கொண்டு போனாலே நிறைய மாட்டுது. அம்பிட்டு தான் இருக்கு சாதனம். என்னத்த நான் சொல்ல, நல்லா பேசிங்க பாட்டி. தம்பி நூறு ரூபாய் கணக்கு பண்ணி போடட்டுமா? நான் வாரத்துக்கு ரெண்டு மட்டும் தான் தம்பி வருவேன் விற்கிறதுக்கு. வெள்ளரி பழம் நல்லது உடம்புக்கு, சூட்டை தணிக்கும். இல்ல பாட்டி வேண்டாம், எங்க வீட்டுல யாரும் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான் சாப்பிடுவேன், எனக்கு போதும். என்னங்க நாற்பது ரூபா இருக்கு, சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஆ இருக்கு தம்பி இருக்கு, இன்னும் சனிக்கிழமை வருவேன், வாங்க என்ன தம்பி, யாருக்கும் தெரிஞ்சவங்க தான் சொல்லுங்க. கோயில் வாசல் தானே போட்டிருக்கீங்க, நல்ல வியாபாரம் நடக்கும், தெரிஞ்சவங்க தான் சொல்லுங்க. சரி பாட்டி, இப்ப நான் வரேன். வெள்ளரிக்கா வெள்ளரிக்கா வெள்ளரி பிஞ்சு, அஞ்சு வெள்ளரி பிஞ்சு நாற்பது ரூபா தான் தம்பி, வாங்குங்க வாங்குங்க.
வெள்ளரி பஞ்சு நல்லா இருக்கே, வாங்கிட்டு போமா. அம்மாக்கு ரொம்ப பிடிக்கும்ல, இவளும் வில்லேஜ்ல உள்ளதானே, கண்டிப்பா அவளுக்கும் பிடிக்கும். சரி வாங்குவோம்.
என்ன தம்பி வெள்ளரிக்காய் வேணுமா? வாங்க தம்பி, வெயில் காலம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு, பாத்துடுங்க.
வாங்கவா வேண்டாமா? இவளுக்கு வாங்கி கொடுத்தாலும் நம்ம தப்பா நினைப்பா. சரி இவ அவ சாப்பிடாட்டா என்ன, அம்மாக்கு அது நம்ம வாங்கலாம். பாட்டி வெள்ளரிக்காய் எவ்வளவு?
தம்பி இது எங்க தோட்டத்துல காய்ச்சது பாத்துருங்க, நல்லா இருக்கும். நூறு ரூபாய்க்கு கிளம்பி போட்டப்பா.
உனக்கு வெள்ளரிக்காய் பிடிக்கும்ல?
அப்பா நல்ல வேளை அரக்கருக்கு விட்டுட்டு போகல. நானும் நம்ம விட்டுட்டு போயிடுவானோன்னு பயந்து பயந்து சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்கேன். என்ன திடீர்னு வெள்ளரிக்காய் பிடிக்குமான்னு கேக்குறான். ம் பிடிக்கும்னு சொல்லக்கூடாது, பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது, சாப்பிட்டு வாயை மூட்டு இருந்துடணும்.
ஏய் உனக்கு வெள்ளரிக்காய் பிடிக்குமா என்ன? அம்மாக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அதான் உனக்கும் பிடிக்கும்னா கூட கொஞ்சம் வாங்கலாம்ல, அதான் கேட்டேன்.
வெள்ளரிக்காய் பிடிக்காத ஆள் யாராவது உண்டா உலகத்துல? அறிவு கட்டத்தனமா பேசுவான். வாங்கி கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல போறாங்க.
எப்பா ஒரு பதில் சொல்றியா? தேவையில்லாம லொட லொட லொடன்னு பேசுவ. ஏதாவது ஒரு விஷயம் கேட்டா அதுக்கு பதிலே வராது. சரி கூடவே வாங்குறேன், சாப்பிட்டா சாப்பிடு, தூர போட்டா தூர போடு, உன் விருப்பம். பாட்டி இதே மாதிரி கூட ஒரு அஞ்சு வெள்ளரிக்காய் தாங்க.
தம்பி நூறு ரூபாய் கணக்கு பண்ணி போட்டா அதானே ஆரம்பத்திலே கேட்டேன். கூட ரெண்டு வெள்ளரி பிஞ்சு வருமா தம்பி?
இல்ல வேண்டாம் பாட்டி, போதும். அம்மாக்கும் அவளுக்கும் தான். எனக்கு இது அவ்வளவா பிடிக்காது, அப்பா சாப்பிட மாட்டாரு. ம், எவ்வளவு ஆச்சு?
தம்பி எண்பது ரூபா ஆச்சு. ஒரு பிஞ்சு நாற்பது ரூபா, இன்னொரு பிஞ்சு நாற்பது ரூபா, அப்படி எண்பது ரூபா.
எண்பது ரூபாயா? ம் ம் சேஞ்ச் இருக்குதுல்ல, அம்மா கொடுத்தாங்கல்ல, கோயிலுக்கு போற வச்சுக்கன்னு. சும்மா நானும் பூமாட்டு கேட்போம் சேஞ்ச் இருக்கான்னு. உன்ட எதுவும் ஒரு ஹண்ட்ரட் ருபி இருக்குதா? என்கிட்ட தௌசண்ட் ருபீஸா இருக்கு.
என்கிட்ட இல்லைங்களே, நான் எதுவும் எடுத்துட்டு வரல பர்ஸ் எதுவும், கோயிலுக்கு தானேன்ட்டு வந்துட்டேன்.
பாட்டி ஆயிரம் ரூபாய் இருக்கு, சேஞ்ச் இருக்குதா பாட்டி?
என்னப்பா ஏன்ட்டப்போ ஆயிரம் ரூபாய்க்கு சில்லறை கேக்குதியே? ஆயிரம் ரூபாய் இருந்தா நான் ஏன்ப்பா வெள்ளரி பிஞ்சு விற்க வரேன்? என்கிட்ட இல்ல தம்பி, நீங்க தான் ரெண்டாவது போனி. இப்போ ஒருத்தர் வந்தாரு நாற்பது ரூபாய் வாங்கிட்டு போனாரு. என்கிட்ட இல்லப்பா, கடையில எதுவும் மாத்தி கூடங்கய்யா.
இதற்கு தானே ஆசைப்பட்டேன் பாலகுமாரா. காலையில காஃபில உப்பா போட்டு தர பாரு உன்னை என்ன பண்றேன்னு. ஓகே நீ நின்னுக்க, நான் பக்கத்துல கடை இருக்குது, தௌசண்ட் ருபீஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். ஓகேவா? இங்கேயே நின்னுக்கோ. ஓகே. ஐயோ பாவம், பூமாரி நினைச்சா காமெடியா வருது. கொஞ்ச நேரம் வெளில நின்னு அப்பதான் உனக்கு நல்ல புத்தி வருதா என்னன்னு பாப்போம்.
என்னங்க சீக்கிரமா வந்துருங்க.
சீக்கிரமா தானே? ஆஹ் இப்போ வந்துருவேன்.
என்னாச்சு இந்த கிறுக்கனுக்கு? பல்ல பல்ல காமிச்சிட்டு போறான். ஆமா எதுக்கு பல்ல காமிச்சிட்டு போறான்? சேஞ்ச் அங்க தானே போறான். கோயிலுக்கு வர மரமண்டைக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா சேஞ்ச் வச்சுக்க தெரியாது. ஷோ, இவரை நம்பி நம்ம வந்தோமே, பர்ஸ் எடுத்துட்டு வராம வந்துட்டோமே ஆர்வ கோளர்ல. என்னம்மா கல்யாணம் வந்து புதுசா? எந்த ஊருமா? ஆமா பாட்டி, கல்யாணம் வந்து புதுசுதான். எனக்கு தென்காசி. என்னம்மா தம்பி போய் ரெண்டு மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு, இன்னும் காங்கல. என்ன புடிச்சுதானே கல்யாணம் பண்ணிட்டீங்க? பிடிக்காம எதுவும் கல்யாணம் பண்ணலையே? இல்லம்மா நாட்டு நடப்பு அப்படி இருக்குது, அதான் சொல்ல வரேன். போன வாரம் கூட இப்படிதான் அந்த அந்த ஊர்ல பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பிள்ளைய கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் ஆச்சான். இந்த வாரம் காப்பி வாங்கிட்டு வரேன்ட்டு போன மனுஷன் அந்த ஆணி போனவன் தானா, அப்புறம் வரவே இல்லை. அந்த புள்ள அந்த ஒரு நான் பூரா பஸ் ஸ்டாண்ட்லயே நின்னுக்கிட்டு வீட்டுக்கு பேசி அழுதுகிட்டு அம்மா அப்பா வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்குது இந்த காலம். நீ என்னம்மா நல்ல பையன் தானம்மா? ஆ என்ன பாட்டி இப்படிதாம்மா கூட நடக்கும்? அட என்னம்மா விவரம் தெரியாத பிள்ளையா இருக்குதே, நாட்டு நடப்பு எப்படிதாம்மா இருக்குது? நீ வேற இந்த ஆளை நம்பி வந்திருக்க. கையில போனதா இருந்தா வீட்டுல யாருக்கும் போன போட்டு வீடு போய் சேரு. பாட்டி உங்களுக்கு வெள்ளை பஞ்சு கருவா கொடுக்கணுமே, இவர் இப்ப வந்துருவான்னு நினைச்சேன். நீங்க வேணா வெள்ளை பஞ்சு வச்சுக்கோங்க பாட்டி, என் கையில போனும் இல்லையே. இல்ல இருக்கட்டும் தாயி, வச்சுக்க, வெள்ளை பிஞ்சு தானே, அதுல என்ன வந்துருச்சு. இந்த கோயில்ல நல்ல மனுஷங்க நிறைய பேர் போவாங்க, யார்ட்டையும் போனை வாங்கி வீட்டுக்கு போனை போட்டு பேசு. என்ன வந்தவன் உன்னை வேணுக்குன்னு விட்டுட்டு போனானா, இல்ல போன இடத்துல எதுவும் பிரச்சனைன்னு தெரியல. இல்ல எதுக்கும் இப்படி இருக்காத, நீ இப்படி நகை வேற போட்டிருக்க வெளியூர்ல, அதனால வீடு போய் சேருமா, ஒரு ஆட்டோவாது பிடிச்சு.
எங்க போனாரு? இப்ப வந்துருந்தானே போனாரு. ஐயோ, அந்த பாட்டிக்கு கூட அந்த பிஞ்சுக்கு ரூபா கொடுக்க முடியலையே. எங்கதான் போய் தொலைஞ்சாரு? அந்த பாட்டி சொன்ன மாதிரி வேணும் கூட நம்ம விட்டுட்டு போயிருப்பாரா? ஐயோ, எனக்கு போன வேற கையில இல்லையே. நான் யார்கிட்ட இப்ப போன பேசுறதுக்கு? கையில துட்டும் கொண்டு வராம போயிட்டோமே. ஒரு பத்து நிமிஷம் கூட நின்னு பாப்போம். இல்ல யாருக்கும் போன் வாங்கி அண்ணனுக்கு போன் போட வேண்டியதா. இதுக்குதான் சிரிச்சுட்டே போனாரா? எனக்கு தெரியாம போச்சு. இப்ப யாரு கேட்டா வெள்ளி பிஞ்சு நான் என்ன கேட்கவா செஞ்சேன்?
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன எ- எதுக்கு அழுத? காலையில காஃபில உப்பா போட்டு தர்ற, அதுக்குதான் உனக்கு ரிவெஞ்ச் எடுக்க வேணாம். நான் ஒரு ஓரமா அங்க நின்னு பாத்துட்டே தான் இருக்கேன். நீ என்ன பண்ண, என்ன பேசிட்டு இருந்த எல்லாம் கவனிச்சுட்டு தான் இருந்தேன். அந்த பாட்டி என்ன சொன்னாங்க உன்ட்ட?
உ- உனக்கு இது கொஞ்சம் ஓ- ஓவரா தெரியல? தெரியாத ஊருக்கு கூட்டிட்டு வந்து இப்படி அதாவது விட்டு போறது நல்லாவா இருக்குது? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? சீ, போ. இனி உன் கூட நான் எங்கிட்ட வரவே மாட்டேன். கோயிலுக்கு வந்ததுனாலதான் வந்தேன். இல்லாட்டி உன் கூட வர்றதுக்கு என்ன ஆசையா எனக்கு? எங்க அம்மாவுக்கு போன் பண்றேன் பாரு.
நீ உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணு, இல்ல உங்க அப்பாவுக்கு கூட ஃபோன் பண்ணு, ஏன் உங்க அண்ணன் மார்ல கூட தாராளமா ஃபோன் பண்ணி பேசிக்கோ. எனக்கு எந்த கவலையும் கிடையாது, சரியா? எது சொன்னாலும் பிளாட்டை மாத்திருவேன். அத்த, நான் எங்கிட்ட நில்லுன்னு சொல்லிட்டு போனேன். அது கடையில அவ பாட்டு பஸ் ஸ்டாண்ட் வர வந்துட்டா. நான் தேடி அழுகிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிட்டு. ஆஹ் அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ சொல்லி அங்க எங்க தேடி பார்த்தா ஒரு ஓரமா நின்னு அழுதுட்டு இருந்தான்னு சொல்லுவேன். எப்படி?
கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்ல, இப்படி எல்லாம் பண்றியே. எனக்கு ரொம்ப பயமா போச்சு தெரியுமா?
ஓகே ஓகே, சாரி, நான் பண்ணது தப்புதான். அஹ் இருந்தாலும் நீ காலையில இப்படி பண்ணல, அதான் மைண்ட்ல அப்படியே நின்னுட்டே இருந்துச்சு, ஏதாவது பண்ணணுமேனு. அதுக்குதான் சின்னதா ஒண்ணு. இதுக்கே இப்படி எழுத எப்படி? இன்னும் எவ்வளவு இருக்கு. இன்னும் காலையில காஃபி போட்டு கொடுப்ப, அதுவும் உப்பு போட்டு கொடுப்ப.
ம்ஹும். காப்பி உனக்கு போட்டு கொடுக்க மாட்டேன், போ.
என்ன போவா? போங்க வாங்க அதான். ம் காஃபி தினமும் நீ தான் போட்டு கொண்டு வரணும் காலையில. ஓகே? உப்பு இல்லாம அப்படி ஸ்வீட்டா அப்படி மணமா கொண்டுட்டு வரணும். ஓகே? என்ன காஃபி போட்டு கொண்டு வருவேல?
ஆ, கொ- கொ- கொண்டு வருவேன். வீட்டுக்கு போலாமா? தலை வலிக்குது.
வீட்டுக்கு வேண்டாம், மொபைல் வாங்கி கொடுக்க சொல்லிச்சம்மா. வா, பிரெஞ்சு ஃப்ரைஸ் சாப்பிடுறியா? சூப்பரா இருந்து சூடா போட்டுட்டு இருந்தாங்களா, அதான் மெய் மறந்து பிரெஞ்சு ஃப்ரைஸ் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
எனக்கு போனும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, தலை வலிக்குது.
ஓகே ஓகே, கூல். சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன், சரியா? வா, காஃபி ஷாப்ல போய் நல்லா சூடா ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி குடிக்கலாம். தலைவலிலாம் பறந்து போயிடும். யாருக்கிட்ட? என்கிட்டயே வா. காலையில நீ வீட்டுல வச்சு பண்ணதுக்கு உன்னை அலற விட்டுட்டேன் இல்லையா? இதுதான் இதுதான் விக்ரம்.